பல்வேறு மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த நாட்கள்ல இந்த மழை பொழிய தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. மறுபடியும் தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்த தேதியிலிருந்து முதலாவது இந்த மழை தொடங்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் எந்தெந்த மாவட்டங்கள்ல மிக தீவிரமான கனமழை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. முதலாவதாக இந்த மழை ஆரம்பிக்கக்கூடிய தேதியாக ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நள்ளிரவிலிருந்து கணிசமாக ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கி ஜூலை முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்களில் பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழை அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல அடுத்து வரப்போகிற நாட்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்க போகுது. முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் கனமழை அதிகமாகவே எதிர்பாருங்க. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொறுத்தவரை ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று தேதிகளிலும் எதிர்பார்க்கலாம். ஆகவே தமிழக கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரமும் ஜூலை முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்கள்ல எதிர்பார்க்கப்படுது. பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழையானது எதிர்பாருங்க. சில சமயங்கள்ல நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயிலும் பகல் நேரங்கள்ல இன்றைக்கும் நாளைக்கும் இருந்தாலுமே கூட படிப்படியாக வரும் நாட்கள்ல கனமழையும் அதிகரிச்சிடும். டெல்டா மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கு. டெல்டா பகுதிகளுக்கும் கனமழை தீவிரமடையும். அதே போல வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே நமக்கு எல்லா நாளுமே நமக்கு மழை இல்லாம வானம் மேகமூட்டமாகவே இருந்துட போறது கிடையாது. கண்டிப்பாக நமக்கு மழை கிடைக்கும். அதுதான் எந்தெந்த தேதிகள்ல நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழையும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பலத்த மழை உண்டு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் தொடர் கனமழை நீடிக்கும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழை பகுதியாக சில இடங்களில் மிதமான மழையாக பதிவாகும். ஆகவே வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஒன்பது இரவு நள்ளிரவு முதல் முப்பது, முப்பத்தி ஒன்று அப்புறம் ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் பலத்த மழையாக எதிர்பாருங்க. தொடர்ச்சியாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மிக கனமழையின் காரணமாக நீர் வரத்தும் நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் அந்த நீர் வரத்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த விடாத கனமழைங்கிறது கர்நாடக மாநிலங்களில் பதிவாகும் அப்படிங்கிறதுனால மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் நிச்சயமாக அதிகரிக்கும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.